ஏம்மா மருமகளே, வாசல் பெருக்கி கோலம் போட்டியம்மா? கோலம் மட்டும்தான் போட்டேன் அத்தை, கூட்டலை பெருக்கலை. ஏன்னா கணக்கு படத்துல நான் கொஞ்சம் வீக்கு. ஏம்மா மருமகளே, ரொம்ப அலுப்பா இருக்கு, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாம்மா. அத்தை, டீக்கு எத்தனை விசில் வைக்கணும்? என்னம்மா சமையல் செஞ்சிருந்த? சாம்பார்ல உப்பே இல்லை. உப்பு கரைஞ்சு போயிருக்கோம் அத்தை. நேத்து நான் ஒரு சினிமாவுக்கு போனேன். அதை பார்த்து பார்த்து ஒரே சிரிப்பு, சிரிச்சு சிரிச்சு பாதி உயிர் போயிடுச்சு. அவ்வளவு அழகா இருந்துச்சு. அப்படியா அத்தை? அந்த படத்தை இன்னைக்கும் ஒருக்கா போய் பார்த்துட்டு வாங்க அத்தை.
மொத்த உயிரும் போயிரட்டு.
ஏம்மா புது மருமகளே, கொஞ்சம் குடிக்க சுடுதண்ணி வச்சுதாம்மா. அத்தை, ஸ்விட்ஜில் ஆர்டர் பண்ணட்டா அத்தை? எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சண்டாளி எந்த நேரத்துல வாய் வச்சாலோ என் புள்ள வீட்டிலேயே தான் இருக்கு. சனியன் சனியன்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. இன்னும் சூப்பராக சப்போர்ட் பண்ணுன்னா சூப்பர் thanks ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.